வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விலகி விடுவாரா? அதிமுக முதல் முறையாக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளாதா என்ற கேள்வி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழக்கு ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக உட்கட்சி விவகாரங்கள் முடிவிற்கு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வழங்கிவிட்டால் ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னம் இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது. அப்படியும் சந்தித்தால் அனைவரும் தோல்வியை தான் தழுவார்கள். இதனால் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் தேர்தலை புறக்கணிப்பதாகவும் எடப்பாடி கூறுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தற்பொழுது இணையதளங்களில் கூறி வருகிறார்கள். ஆனால் உண்மைத்தன்மை என்ன? அதிமுகவை பொறுத்தளவிற்கு அப்படி ஒருவேளை இக்கட்டான சூழல் வந்தால் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் உடனடியாக கலந்து ஆலோசனை செய்து எடப்பாடி பேச்சையும் மீறி ஓபிஎஸ்ஐ கட்சியில் நீக்கப்பட்டவர்களையும் மீண்டும் அதிமுகவில் இணைப்பார்கள். அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வைப்பார்கள். இதன் மூலம் இரட்டை இலை சின்னத்துடன் அதிமுக தேர்தலை சந்திக்கும். எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை நிச்சயமாக பதவியும் பறிக்கப்படும். காரணம், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இந்த தீர்ப்பும் உள்ளே வரப்போகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் இதனை ஏற்றுக்கொள்வார்கள். அதை ஏன் இப்பொழுதே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்ற கேள்வியும் உங்களுக்கு எழலாம். அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் எடப்பாடி பழனிசாமி தான் அனைத்திற்கும் ராஜாவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் நெருங்கும் பொழுது நீதிமன்றம் தீர்ப்பால் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக மாறும் பொழுது எடப்பாடியின் நிலைமை கேள்விக்குறியாக மாறும். அப்பொழுது எடப்பாடியை காப்பாற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தது அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அவருக்கே மரண அடியாகவே மாறும் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் அதிமுக இந்த நிலைமைக்கு வந்துள்ளது. மீண்டும் சட்டசபை தேர்தலை புறக்கணிப்பதற்கு எடப்பாடி தயாராக்கிவிட்டால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தயங்க மாட்டார்கள்.